ஓம் குருவே போற்றி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயிர்மை இணையத்தை மகத்தான தத்துவமாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற உலகெங்கும் பரவி வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழை அறிந்து போற்றி வாழ்ந்து வருகின்ற நமது சகோதர சகோதரிகளுக்கும் அடியன் சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:24 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலம் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையிலே நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் கவனமாக தொடர்ந்து நமது ராசி பலன் வழங்கும் நமது Jothidaboomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கவனித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் புதியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த நேரம் கெட்ட நேரமோ அந்த நேரங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நாங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியின் மூலியமாக 12 ராசிக்கும் நல்ல ஒரு திருமண யோகங்கள் இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, அதே போல கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக என்ற வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பற்றியெல்லாம் நாம் தெரிய போகின்றோம். குரு என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. நவ கிரகங்களிலே மிகுந்த பரிசுத்தமான ஒரு மஞ்சள் நிறத்தை உடைய உங்கள் மீது ஒரு அபரிமிதமான பக்தி ஒளியை ஒரு தெளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரகம் குரு பகவான். எந்த வழியிலும் நீங்கள் தவறான வழியில் சென்று வந்தாலும் அந்த குருவை போற்றி வணங்கி வருகின்ற பொழுது நேர்மையாளராக, சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவராக, உயர்ந்த நிலையிலே உன்னதமான நிலையில் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடியவராக அந்த குரு உங்களை மாற்றி விடுவார். அதே போல குருவினுடைய அருள் பெற்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக மக்களின் பேரன்போடு இருப்பார்கள். மக்கள் மீதும் அதிக பேரன்பை வைத்திருப்பார்கள். சுயநலத்தை அவர்கள் கொஞ்சம் கூட வைத்திருக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் இருக்கின்ற பொருள்களை பிறருக்கு கொடுத்து அவர்களுக்கு பசியாய் ஆற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயரோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிரகம் குரு. அந்த குருவிற்கு நாம் குரு பெயர்ச்சி நாளன்று சிவாலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக அங்கு நடக்கின்ற அந்த குருவிற்கு செய்கின்ற பணிவிடைகள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும். அங்கே அவருக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்படும். மந்திரங்கள் ஓதி அவரை போற்றுவார்கள். குருமார்கள் அங்கே நிறைய பேர் நின்று உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே நின்று அதை கண்டுகளித்து அந்த குருமார்களுக்கும் நீங்கள் மரியாதை செய்து அந்த குரு பெயர்ச்சி நிகழ்வினை மனதில் கொண்டு இந்த ஓராண்டுகளை நீங்கள் கடத்தினால் நிச்சயமாக பல விஷயங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். கெட்ட நேரங்களிலே ஏதேனும் ஆபத்து வருமே ஆனால் அந்த குருவை நீங்கள் மனதில் நினைத்து போற்றி வணங்கினாலே போதும், அது உங்களை விட்டு அகன்று சென்றுவிடும். நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நாளிலே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று குருவினுடைய அந்த குரு பெயர்ச்சி நேரத்திலே நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வினை நீங்கள் கண்டு கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசான்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கண்டிப்பாக அந்த ஆசான்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு ஒளியை ஏற்றித்தர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஆசான்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது நேரடியாக அந்த குருவிற்கே செய்கின்ற ஒரு காணிக்கையாக அது மாறும். அதனால் நீங்கள் தவறாமல் உங்களது குருமார்களை நீங்கள் எந்த கல்வியை கற்றிருந்தாலும் தொழிலை கற்றிருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு குருமார் கண்டிப்பாக இருப்பார். அவரை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல எனக்கு இந்த சோதிட கலையை கற்றுத்தந்த ஆசியாவினுடைய மிக பிரபலமான சோதிடர் ஸ்ரீமத் ஜெயவீர தேவா என்ற அந்த குருவிற்கு நான் கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்கின்றேன். அவருக்கு எத்தனையோ சீடர்கள் நாடு முழுவதும் இருந்தாலும் அவருக்கு நேரடி சீடராக அவர் இல்லத்திலேயே இருந்து அவரது உடைமைகளை, அவரது பஞ்சாங்கங்களை இன்று வரை பயன்படுத்தி வருகின்ற ஒரே நபராக நான் இருந்து வருகின்றேன். அதனால் அவருக்கு நான் வணக்கங்களையும் போற்றியும் செலுத்தி இப்பொழுது நாம் நவகிரகங்களினுடைய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலும் அதே போல குரு எந்தெந்த ராசிக்கு அருள்பாலித்து பார்வைகளை செலுத்துகின்றார் என்ற வகையிலும் இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வகையிலே நன்மைகளை என்பதை காணலாம்.
மீனராசியை சேர்ந்த நமது சொந்தங்களுக்கு இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக எப்படிப்பட்ட ஒரு அற்புத நிகழ்வுகள் நடக்க இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக குரு பகவான் மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் உரியவராக விளங்கக்கூடியவர். குரு பகவான் நல்ல இடத்தில் அமர்ந்து விட்டாலே இந்த மீன ராசிக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்பது அர்த்தமாகின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே வந்து அமர்ந்திருந்தார். இவ்வளவு காலங்களும் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து வந்தார். அதே போல ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்த்து அருள்பாலித்து வந்தார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தையும் பார்த்து வந்தார். அதனால் உங்களுக்கு பல நன்மையான காரியங்களும் நடந்து வந்தது. பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான விஷயங்களிலே பல நன்மையான விஷயங்களும், திருமண தடை விலகி பலருக்கு திருமண யோகம் கிடைத்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைந்தீர்கள். இப்பொழுது குரு பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுக்கு எந்த வகையிலே நல்ல காரியம் நடக்க இருக்கின்றது என்பதை பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிநாதன் கேந்திரஸ்தானத்திலே வந்து அமர்ந்து விட்டார். கம்பீரமாக ஒரு பெரிய அரியணையிலே வந்து அமர்ந்து விட்டார். நான்காம் இடம் என்பது கேந்திரஸ்தானம். பல குடிகளை ஆட்சிகளும் நிர்வாகமும் செய்து வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புதமான தலைமை பீடமாக விளங்கக்கூடியது அந்த நான்காம் வீடு. அப்படிப்பட்ட இடத்திலே உங்கள் ராசிநாதன் வந்து அமர்ந்திருக்கின்றார். அறிவுபூர்வமான சிந்தனைகளை பெறப்போகின்றார். பல புதிய விஷயங்களை கற்றறிந்து பலருக்கு உதவக்கூடிய வகையிலே ஒரு பிரகாசமான ஒரு அமைப்பை உங்கள் ராசிநாதன் பெறுகின்றார். அதனால் நிச்சயமாக அந்த தாக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சொத்துக்கள் வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணங்கள் உதயமாகும். உங்களுக்கு சொத்துக்கள் இருந்தாலும் வீடு இல்லாமல் வாகனங்கள் இல்லாமல் பலர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் வீடு கட்டியே ஆக வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தை தரக்கூடிய ஒரு நேரம் வந்துவிட்டது. புதிய வீட்டிலே, நாம் சொந்தமாக கட்டிய வீட்டிலே, ஒரு சிறிய வீடாக இருந்தாலும் சரி, அதிலே நமக்கென்று ஒரு வீடு இருக்கின்றது என்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை இப்பொழுது உங்களுக்கு தர இருக்கின்றார் குரு பகவான். அதே போல வசதி படைத்த மீனராசிக்காரர்களாக இருந்தால், நீங்கள் ஏற்கனவே சிறிய வீட்டில் குடியிருந்து வந்தால் ஒரு அரண்மனை போன்ற ஒரு பெரிய வீட்டை கட்டி அதில் பலரை வேலைக்கு அமர்த்தி அங்கே ஒரு மாளிகை போன்ற தோற்றத்தை உருவாக்கி உங்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களையெல்லாம் மகிழ்ச்சியிலேயே நீங்கள் ஆழ்த்தப் போகின்றீர்கள்.
பல நிலங்களை வாங்கி விவசாயங்கள் செய்து அதன் மூலியமாக நல்ல வருமானத்தையும் பெற நீங்கள் இருக்கின்றீர்கள். அதே போல மாணவர்கள் கல்வியிலே மிகுந்த ஒரு உயர்ந்த இடத்திற்கு சென்று ஒரு நல்ல மதிப்பை பெறப்போகின்றார்கள். படித்து முடித்து வேலைக்காக காத்திருக்கின்ற நமது மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. புதிய தொழில் முயற்சிகளிலே இறங்கி அவர்கள் வெற்றியை பெறப்போகின்றார்கள். அதே போல தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் இந்த மீனராசியை சேர்ந்த உறவுகளுக்கு பல முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகின்றது. காரணம், உங்கள் தொழில் சாணாதிபதியே தொழில் சாணத்தை பார்க்க இருக்கின்றார். அதே போல உங்களது ராசி வீட்டிற்கு அருகாமையில் அமர்ந்திருக்கின்ற சனி பகவானும் ராகுவும் குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்திருக்கின்றார்கள். 12ஆம் வீட்டிலே ஒரு விரயங்களை தந்து மனதிலே கஷ்டத்தை தந்து உங்களுக்கு கடன் மூலியமாகவும் சில பிரச்சனைகளையும் தந்து வந்த அந்த சனியும் ராகுவும் இப்பொழுது குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்து குருவால் பார்க்கப்படுகின்றார்கள். அவர்கள் இருவரும் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை, எதிரிஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். விரயஸ்தானத்தில் அமர்ந்து இதுவரை நீங்கள் வாங்கிய கடன்கள் வீண் விரயமாக மாறியிருந்தது. இப்பொழுது அந்த கடன்களை அடைப்பதற்கு சனியும் ராகுவுமே துணை நிற்கப் போகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு உயர்வான நிலைக்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். அயன சயன சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே சனி அமர்ந்திருக்க ஆட்சி பலம் அடைந்திருக்கின்றார் என்றால், சுபகிரகத்தின் பார்வையில் இருக்கின்றார்கள் என்றால், நிச்சயமாக உங்களது திருமண வாழ்க்கையிலே நல்ல தாம்பத்திய உறவுகளோடு ஒரு மனதிலே ஒரு சந்தோஷத்தோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்தப் போகின்றீர்கள். நிம்மதியான ஒரு தூக்கம், எவ்வளவு கடினமான வேலை செய்தாலும் மனிதனுக்கு தூக்கம் என்பது முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான தூக்கம் பல நாட்களாக உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். இனிமேல் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல தாம்பத்திய உறவுகள் மூலியமாக குடும்பத்திலே சந்தோஷமாக நீங்கள் இருக்கப் போகின்றீர்கள். பல வகையிலே நீங்கள் வெளியூர்களுக்கு சென்று சந்தோஷம் அடைவதற்காக உங்களது இல்லற துணையோடு நீங்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொண்டு மன மகிழ்ச்சியை அடைய நீங்கள் இருக்கின்றீர்கள். பலருக்கு தொழில் ரீதியாக வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. பல தொழில் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய முதலாளிகள் குடும்பத்தோடு வெளிநாடுகளுக்கு சென்று மன மகிழ்ச்சியை அடைவதற்கான வாய்ப்பு இப்பொழுது இருக்கின்றது. தொழிலை மேம்படுத்துவதற்காக பல தொழில்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்திற்காக வெளிநாட்டிலே சென்று வெளிநாட்டு நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டு நீங்கள் அதை அறிந்து வந்து அதே தொழிலை இங்கேயும் செய்வதற்கான வாய்ப்பையும் இந்த மீனராசிக்காரர்கள் இப்பொழுது பெற்றிருக்கிறார்கள். கண்டிப்பாக அது நடக்கும்.
நீங்கள் போடுகின்ற முதலீடுகளுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தின் மூலியமாக உங்களது இல்லறத்தை நீங்கள் வலிமைப்படுத்தலாம். குடும்பஸ்தானத்திற்கு தேவையான அத்தனை வரவுகளும் கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதனால் குடும்பத்திற்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான எல்லாமே நீங்கள் செய்து நல்ல பெயரை பெறப்போகின்றீர்கள். ஒரு அற்புதமான விஷயமாக இந்த குரு பெயர்ச்சி இந்த மீனராசிக்காரர்கள் கிடைத்திருக்கின்றது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடு என்பது புதனுடைய வீடு. அங்கு அமர்ந்தால் குருவுக்கு கொஞ்சம் எதிர்ப்பான விஷயங்கள் நடக்கும் என்பது ஒரு சாஸ்திரத்தின்படி சொல்லக்கூடிய விஷயங்கள். இருந்தாலும் குரு பார்வைப்படக்கூடிய இடங்கள் என்பது உங்களுக்கு மிகுந்த சக்தி வாய்ந்த இடங்களாக இருக்கின்றது. பொதுவாக ராசிக்கு 10ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது, ராசிக்கு 8ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது, ராசிக்கு 12ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. ராசிக்கு 8ஆம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைக்கின்ற பொழுது இதுவரை ஏதேனும் உடல் ஆரோக்கியத்திற்காக வீண் செலவுகள் நீங்கள் செய்து வந்தால் அவையெல்லாம் இப்பொழுது நிறுத்தப்பட போகின்றது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகின்றது. உங்களுக்கு வாராக்கடனாக நின்று நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வருகின்ற தொகைகள் எல்லாம் வசூலாகப் போகின்றது. பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் 8ஆம் இடம். அதிக வலிமையையும் அதிக பதவி உயர்வுகளையும் தரக்கூடிய ஒரு இடமும் 8ஆம் இடம்தான். அந்த 8ஆம் இடத்தில் குரு பார்வை விழுகின்ற பொழுது அரசு உத்தியோகத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும், அதிக வருவாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. திருமண தடையிலே நீங்கள் அவதிப்பட்டு வந்தால் வாலிபர்கள் திருமண தடை விலகி நீங்கள் திருமணத்திற்கு தயாராக வேண்டிய நிலை வந்துவிட்டது. அனைவருக்குமே திருமண யோகம் கிடைத்திருக்கின்றது. எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகி நீக்கப்பட்டு பரிபூர்ணமாக இப்பொழுது நீங்கள் தயாராக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதே போல உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடு புத்திரஸ்தானம், பெண்களுக்கு குலதெய்வத்திற்குரிய வீடு 9ஆம் வீடு. அந்த வீட்டிற்கு அதிபதியாக வழங்கக்கூடியவர் செவ்வாய். இந்த குரு இப்பொழுது மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்ற நேரத்திலே செவ்வாய் குருவிற்கு அருகாமையிலேயே இருந்து கொண்டிருக்கின்றார். செவ்வாய் அமர்ந்த வீடு என்பது குரு உச்சமாகக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டிற்கும் குருவினுடைய அருள் ஒளி கிடைத்து கொண்டிருப்பதால் செவ்வாயும் வலிமை அடைகின்றார். உங்கள் குலதெய்வம் இப்பொழுது வலிமை அடைந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பை தரக்கூடியதாக மாறியிருக்கின்றது. தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மேம்பட்டு இனிமேல் வந்துவிடும். பூர்வீக சொத்துக்கள் விஷயமான பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு கைக்கு பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்திருக்கிறது. உங்களது பிள்ளைகள் ஏதேனும் பிரச்சனையில் இருந்து வந்தாலும் நல்ல நிலையிலே மாறி நல்லவர்களாக இந்த சமுதாயத்திலே போற்றப்படக்கூடியவர்களாக மாறக்கூடிய வாய்ப்பை இப்பொழுது பெற்றிருக்கின்றார்கள்.
குறிப்பாக ஆண்களுக்கு 5ஆம் இடத்திலே செவ்வாய் நீச்சபலம் அடைந்த நிலையிலே கடந்த காலங்களில் இருந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது குருவினுடைய ஒரு அற்புதமான ஒளி செவ்வாயின் மீது பட்டு கொண்டிருப்பதால், அருகாமையுள்ள வீட்டில் படுவதால் உங்களது பிள்ளைகள் வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம். எந்த விதமான கெட்ட தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி இருந்தாலும், உடல் ஆரோக்கியம் குன்றி அவர்கள் இருந்தாலும் இப்பொழுது நல்ல நிலையிலே மாற இருக்கின்றார்கள். அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். புதிய தொழில் செய்வதற்கு முதலீடுகள் உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் முயற்சிகளை எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதன் மூலியமாக புதிய தொழிலை செய்து நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேறலாம். புத்திர தோஷம் விலகி புத்திர பாக்கியம் கிடைக்க இருக்கின்றது பலருக்கு. திருமணம் ஆகியும் கடந்த காலங்களில் 2 நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இப்பொழுது புத்திர தோஷம் விலகி உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறது. அதே போல திருமணம் ஆகி விவாகரத்து ஆகி விலகி நிற்கின்ற கணவன் மனைவிமார்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கின்றது. அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல நீதித்துறை சார்ந்த நீதி அரசர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள், அங்கே பணிபுரிகின்ற பல ஊழியர்கள், இவர்கள் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறப்போகின்றீர்கள் முன்னேற்றத்திற்கு. ஆசான் என்பவன் குரு. அந்த குருவே ஆசிரியர்களுக்கு அதிகாரியாக விளங்குகின்றார். அந்த ஆசான்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு பணி நிரந்தரம் கிடைக்கும். அதே நேரத்திலே சம்பளங்கள் உயர்வைக்கு நீங்கள் வேண்டி கேட்டு வந்திருந்தால் சம்பள உயர்வும் கிடைக்கும். நிலுவையில் இருந்து வந்த தொகைகள் எல்லாம் இந்த மே மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே நல்ல செய்தி முதலில் வந்து உங்களை சந்தோஷப்படுத்தும். அதன் பின்பு உங்களுக்கு நிலுவையில் இருந்து வந்த பணமெல்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலையிலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றார். 10ஆம் இடம் என்பது உங்களுக்கு தொழிற்சானம். அது தொழிற்சாலத்துக்கு அதிபதி குரு என்பதால் நிச்சயமாக ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு அற்புதமான நேரமாக இந்த நேரம் விளங்குகிறது. வழிநடத்தக்கூடிய பிறரை ஆலோசனை சொல்லி வழிநடத்தக்கூடிய தொழில் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லது ஆலயங்களில் பணிபுரிகின்ற குருமார்களாக இருந்தாலும் சரி, பல வகையிலே தொண்டுகளை செய்து மக்களை வாழ்விக்கின்ற பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, அரசியலிலே நேர்மையான வழியிலே சென்று பதவிகளை அடைந்து நல்ல முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று காத்திருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் சரி, இது ஒரு பொன்னான காலம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையிலே வெற்றி உறுதி. அதே போல 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 18ஆம் தேதி குரு வக்கரம் அடைகின்றார். அந்த வக்கரம் என்பது 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை நீடிக்கின்றது. அந்த 17ஆம் தேதிக்கு பின்புதான் வக்கர நிவர்த்தி குரு அடைகின்றார். அதுவரையிலே இந்த மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னால் உங்கள் ராசிநாதன் வக்கரம் அடைகின்றார். அவர் பார்வைப்படுகின்ற இடங்களுக்கும் சிறப்புகள் குறைந்துவிடும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. அடமான பத்திரங்களிலே கையொப்பம் இடக்கூடாது. சொத்துக்களை அடமானம் வைத்து பணம் வாங்கக்கூடாது. யாருக்காக உதவி செய்ய போய் அங்கே சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. ஏதேனும் பெண்கள் விஷயத்திலே பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியவராக வந்துவிடக்கூடாது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. சொத்துக்கள் வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனம் தேவை. யாரிடத்திலே எந்த பொறுப்பை கொடுக்க வேண்டும் என்பதிலே நிதானம் தேவை. ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் வக்ரமடைந்து விட்டால் நிதானம் தவறிவிடும். அதனால் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அனுபவசாலிகளை பக்கத்தில் வைத்துக்கொண்டு அந்த நேரங்களிலே நீங்கள் முடிவுகளை எடுத்து அதை சரி செய்ய வேண்டும். இப்படி செய்து வந்தால் குரு வக்ரமடைந்த காலங்களிலும் உங்களுக்கு நன்மை நடக்கும் என்பதை உறுதியாக சொல்கின்றேன். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையிலே வளத்தை தரும். வளம் பெறுக, வாழ்க என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.